இப்போ கடுமையான மழை பெஞ்சுச்சு இல்லையா மெட்ராஸில்? காரணம் என்ன? எதனால பெஞ்சு? என்ன புயல்? இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது எங்க? தூத்துக்குடி, அந்த தூத்துக்குடி இந்த திருநெல்வேலியில் மிதக்குது. மேலப்பாளையம், காயல்பட்டினத்தில் ஒரே நாள் 1000 சென்டிமீட்டர் மழைன்றோம், 1000 மில்லிமீட்டர். பயங்கரமான ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறான்? என்ன சொல்கிறான்? குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாயிருக்கு தான் காரணம் வரும். ஒரு நாள் இந்த மாதிரி மழை பெஞ்சுச்சு. சஹாபாக்களும் ஒரு போருக்கு போயிருந்தாங்க. நல்ல மழை பெஞ்சா சில சஹாபாக்கள் வந்து பேசிக்கிட்டாங்க, எதனால மழை? ஓ, இன்றைக்கி வந்து இந்த நட்சத்திரம் இல்லையா, அந்த நட்சத்திரம் இன்றைக்கி கலக்குது, அதுதான் மழை. இல்லைங்க, அதனால தான் அந்த வந்து இன்றைக்கி இது இந்த காற்று தாழ்வு மண்டலம் அப்படி ஆளாளுக்கு ஒன்று பேசிக்கிறாங்க, இதனால் அதனாலன்னு பேசிக்கிறாங்க. பெருமானார் சில அடுத்த நாள் காலையில் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்று காலையில் சில பேர்கள் முஃமினாக எழுந்தார்கள், சில பேர்கள் காஃபிராக எழுந்தார்கள். எடுங்க. யாரெல்லாம் சொன்னார்களோ முத்திர்னா பி நௌஇ கதா, முத்திர்னா பி நௌஇ கதா, இந்த காரணத்தினால் எங்களுக்கு மழை பொழிந்தது, இந்த காரணத்தினால் மழை பொழிந்தது என்று யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் காஃபிராக எழுந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ் எடுங்க பை. என்ன பை தப்பு இதில்? நம்ம சொல்கிற மிஹ்ஸாம் புயல் வந்துச்சான், அதனால் மழை கொட்டோ கொட்டுன்று கொட்டி சென்னையை புரட்டி போட்டது அப்படின்னு. இப்போ வந்து திருநெல்வேலி புரட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அப்போ நீ யாராவது சொல்கிறோமா அல்லாவுடைய நாட்டம், அந்த அல்லாவுடைய நாட்டப்படி மழை பொழிந்தது, அல்லாவின் நாட்டப்படி வெயில் அடித்தது, அல்லாவின் நாட்டப்படி காற்றடித்தது. புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ், புகாரி, முஸ்லிம், சஹி இப்னு ஹிப்பானில் வரக்கூடிய ஹதீஸ் இது. விளங்குச்சுங்களா? கானத் சல்லாலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்த சுப்ஹி பில் ஹுதைபியா. ஹுதைபியாவிலே ஒரு நாள் எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகை தொழுக வைத்தார்கள். ஃபி இஸ்ரி சமாயின் கானத் மினல் லைல். அன்று இரவு கடுமையான மழை பொழிவு ஏற்பட்டது. அதற்கு மறுநாள் விடிந்தவுடன் எங்களுக்கு பெருமான ஃபஜ்ர் தொழுக வைத்தார்கள். வலம்மா இன்சரஃப, தொழுது முடிச்சு சலாம் கொடுத்த உடனே எங்கள் பக்கம் திரும்பி உட்கார்ந்தார்கள். அக்பல அலன் நாஸ், எங்கள் பக்கம் திரும்பி உட்கார்ந்தார்கள். ஃபகால சொன்னார்கள், ஹல் தத்ரூன மாதா கால ரப்புக்கும், உங்கள் ரப்பு என்ன சொன்னார் என்று உங்களுக்கு யாருக்கும் தெரியுமா என்று கேட்டார்.
காலு அல்லாஹு அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹுக்கும் அல்லாஹும் ரசூலுக்கு தான் தெரியும் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். கால பெருமான சொன்னாங்க, கால அல்லாஹ் சொன்னான், அஸ்பஹ மின் இபாதி, என் அடியார்களிலே சிலர் காலையிலே எழுந்தார்கள், முஃமினும் பி வ காஃபிருன், சிலர் என்னை கொண்டு ஈமான் கொண்ட நிலையிலே, சிலர் என்னை கொண்டு குஃப்ரு செய்த நிலையிலே எழுந்தார்கள். ஃபம்மா மன் கால, யார் இப்படி சொன்னார்களோ, முத்திர்னா பி ஃபضலில்லாஹி வ ரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய ஃபضலை கொண்டு அல்லாஹ்வின் ரஹ்மத்தை கொண்டு நாங்கள் மழை இறக்கி வைக்கப்பட்டோம் என்று சொன்னார்களோ அவர்கள், ஃபதாலிக முஃமினும் பி வ காஃபிரும் பில் கவாக்கிப், அவர் என்னை கொண்டு ஈமான் கொண்டவர், நட்சத்திரங்களை கொண்டு குஃப்ரு செய்தவராயிருக்கும். அதை மறுத்த என்னை கொண்டு ஈமான் என்ன அர்த்தம்? முஃமினும் பி பி அன்னி இலாஹுன், நான் தான் இலாஹ் என்று என்னை ஈமான் கொண்டவர், தேவைகளை பூர்த்தி செய்பவன் நான் தான் என்று ஈமான் கொண்டவர். காஃபிரும் பில் கவாக்கிப்னா காஃபிரும் பில் கவாக்கிப், கவாக்கிபுக்கு என்ன லைஸ பி இலாஹின், இந்த நட்சத்திரங்கள் என் தேவையை அறவே பூர்த்தி செய்யாது என்று ஈமான் என்று அதை கொண்டு மறுத்தவர். அலஞ்சாயிலே முஃமினும் பி வ காஃபிரும் பில் கவாக்கிப். அம்மா மன் கால, யார் இப்படி சொன்னார்களோ, முத்திர்னா பி நௌஇ கதா வ கதா, இந்த நட்சத்திரத்தினால் மழை பொழிந்தது, இந்த சூரியனால் மழை பொழிந்தது, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து மழை பொழிந்தது, மிஹ்ஸாம் புயல் வந்து கஜா புயல் வந்து அதனால் மழை பொழிந்தது என்று இந்த மழை பொழிந்த சிஃபத்தை கைருல்லாஹின் பக்கம் சேர்த்தினார்களோ, ஃபதாலிக காஃபிரும் பி, அவர் என்னை மறுத்தவர், வ முஃமினும் பில் கவாக்கிப், அந்த நட்சத்திரங்களை கொண்டு ஈமான் கொண்டவர். அப்படின்னு அர்த்தம் என்ன? நான் தான் இலாஹ் என்பதை மறுத்தவர், அந்த நட்சத்திரங்கள் தான் இலாஹ் என்று நம்புபவர்ன்ட்டாங்க சொன்னாங்க. என்ன வார்த்தை? புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ் இது. ஹஜ்ரத் சையீதுனா ஜைத் பின் ஹாலிதுல் ஜுஹ்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கிறார்கள். என்ன சொன்னாங்க பார்த்தீங்களா? முத்திர்னா பி ஃபضலில்லாஹி வ ரஹ்மத்திஹி, அல்லாஹ்வுடைய ஃபضலை கொண்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் எங்களுக்கு மழை பொழிந்தது என்று சொன்னால் என்ன இலாஹ நம்பின பை. எல்லாரும் யாருங்க அங்கே உட்கார்ந்து அத்தனை பேரும் சஹாபாக்கள், உயர்ந்த சஹாபாக்கள். ஹுதைபியால் யார் இருந்தா? அபூபக்கர் நாயகம், உமர் நாயகம், எல்லாமே 1400 சஹாபாக்கள் இருந்தார்கள். அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் எவ்வளோ மனசில் வருத்தம் இருக்கும் அல்லாவுக்கு. நான் சொன்னேன்னு கூட பெருமானை சொல்லலை, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. நைட்டு இந்த மாதிரி சில பேர் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதனால மழை பெஞ்சு, நல்லா மழை இருந்துச்சு, செம்ம மழை ஜி. அந்த இது இங்கே வந்திருக்குமோ, இந்த திருவாதிரை நட்சத்திரம் இங்கே வந்திருக்கும் போல் தெரியுது, இந்த செவ்வாய் கிரகம் வந்து இங்கே மாற்றி சொல்கிறான் இல்லையா, உன் கன்னி ராசியில் இங்கே வந்து பிறகு ராகு காலத்தில் வந்திருக்குது இப்படி சொல்கிறான் பார்த்தீங்களா. இது நான் இப்படிலாம் சில பேர் அதனால தான் மழை அப்படின்னு பெருமானார் கேட்டுக்கிட்டாங்க, ஒன்றும் சொல்லிக்கல. நைட்டு பெருமானார் காதிலே உளிஞ்சு பதில் சொல்ல சொல்ல மறுநாள் காலையில் ஃபஜ்ர் தோதுட்டு உட்காந்து சொல்கிறாங்க.
அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா உங்கள்கிட்ட அப்படின்னு இன்னும் தெரியல. அல்லாஹ் உங்களை நோக்கி சொன்னான், இன்று இரவு மழை பொழிந்தது, அதனால் சில பேர் காஃபிராக காலையில் எழுந்தார்கள், சில பேர் மூமினாக எழுந்தார்கள். நைட்டு சொன்னதை காலையில் சொல்கிறான் அல்லாஹ் தாலா. முதல்ல அப்புறம் என்ன அர்த்தம்? சஹாபாக்களுக்கு வந்து அந்த சஹாபாக்களை கூப்பிட்டு கேளுங்க, நட்சத்திரத்தினால பொழிச்சு அல்லாஹ் தாலா பொழி வச்சாங்க. இல்லை, அல்லாஹ் தான் பொழி வச்சான், அப்புறம் சொன்ன நட்சத்திரம்னு சொல்லி இல்லை சும்மா சொல்லிட்டேன் அப்படி சொல்லுவாங்களா இல்லையா? அவங்க உண்மையிலேயே அல்லாஹ் பொழிய வைக்கல, இந்த நட்சத்திரம் தானே பொழிய வச்சுன்னு நினச்சாங்களா? அப்படி இல்லை, வார்த்தை அப்படி சொல்லிட்டாங்க. அவங்க உலூஹியத்தை கொண்டு போய் அஸ்பாபுகளின் பக்கம் ஜாயின் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான் செஞ்சாங்க, வேறு தப்புலாம் செய்யல. அவங்க நட்சத்திரத்தை வணங்கவெல்லாம் இல்லை, நட்சத்திரத்துக்கு கும்பிடலாம் போடலை, இந்த நட்சத்திரத்துக்கு கோயிலெலாம் கட்டலை, அதுக்கு சிலை வச்செல்லாம் வணங்கவே இல்லை. செவ்வாய்க்கு ஒரு சிலை, புதனுக்கு ஒரு சிலை, வியாழனுக்கு ஒரு சிலையெல்லாம் வைக்கவே இல்லை. தேவையை பூர்த்தி செய்யும் தன்மையை முசப்பிபுல் அஸ்பாபின் பக்கம் சேர்க்காமல் அஸ்பாபுகளின் பக்கம் சேர்த்தார்கள். மிகுதாம் புயல் காரணமாகத்தான் மழை வழிந்தது, கஜா புயல்னால தான் மழை வந்துச்சு. ஆனால் மழையை கொடுத்தவன் அல்லாஹ், கஜா புயலை கொடுத்தவன் அல்லாஹ். அப்ப எங்க போய் சேர்த்தணும் உன்னுடைய சிந்தனை? முசப்பிபுல் அஸ்பாபின் பக்கம் போய் சேரணும். அஸ்பாபுகளின் பக்கம் போய் சேர்த்ததையே அல்லாஹ் தப்புன்ட்டான். சோறு யார் போட்டா? எனக்கு வந்து இவர் சோறு போட்டாருன்னு சொன்னாலும் நீ வந்து அல்லாவின் பக்கம் குஃப்ரு செய்தால் அவரை ஈமான் கொண்டாயின்னு அர்த்தம். இந்த வீடு யார்ப்பா கட்டி கொடுத்தா? எங்கள் அத்தா எனக்கு கட்டி கொடுத்தாரு அப்படி சொன்னாலும் குஃப்ரு தான். என்ன சொல்லணும்? அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், நிஸ்பத் இவர் மூலமாக அல்லாஹ் கொடுத்தான்னு சொல்லிக்கோங்க. அப்போ மிஹ்தாம் புயல் காரணமாக மழை வந்து சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? அல்லாஹ் தான் மழையை கொடுத்தான், அதற்கு ஒரு சபபாக இந்த புயலை அல்லாஹ் ஏற்படுத்தினான், அவ்வளோதான். அல்லாஹ் இது இல்லாமலும் புயல் வந்தால் தான் மழை பொழியுமாங்க? புரிஞ்சுங்களா? மிகுதாம் புயலில் பேஞ்ச மழை இருக்குங்களே மெட்ராஸில், அது 40 cm centimetre, அதாவது 400 மில்லிமீட்டர் அல்லது 40 சென்டிமீட்டர். இது எந்த புயலும் இல்லை, எந்த கஜா புயலும் இல்லை, மிஹ்ஸாம் புயலும் இல்லை, காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் இல்லை, காற்று கீழடுக்கு சுழற்சிங்கிறான் இவன் பேர் வச்சிருக்கான் புதுசாக்கு. இதில் நேற்று காயல்பட்டினத்தில் 1000 மில்லிமீட்டர் 100 சென்டிமீட்டர். அந்த புயல்லாம் விட நான் 2 மடங்கு 3 மடங்கு இன்னும் பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் விடலை. மொத்தமாக 3 நாள் டோட்டல் கூட்டம் எப்படி 200 தாண்டிடும் போல் தெரியுது, 200 cm தாண்டிடும். திருநெல்வேலி மிதக்குது, மேலப்பாளையம் மிதக்குது, தூத்துக்குடி புரிஞ்சுங்களா? அந்த ஏரியா முழுசும் மிதக்குது, எல்லாம் பில்டிங்லாம் சாயுது. எந்த புயலும் இல்லை, மழை வந்துச்சு. இப்போ யார் பக்கம் சேர்க்குவ? எல்லா பக்கம் தான் சேர்க்கணும். அதான் முதலே சொல்கிறாங்க.